அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்மந்தமான பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வரிசையில் நம்ம தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்புக்கான அரசனுடைய தேர்வாணையம் பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியை தாண்டி டிஆர்பி, அதாவது teacher recruitment board, medical recruitment board MRB, அப்புறம் TNUSRB, இந்த மாதிரி பல்வேறு வாரியங்கள் இருக்குது, தேர்வாணையங்கள் இருக்குது. அதில் டிஎன்பிஎஸ்சி மாதிரியே கால்ஃபர் பண்ணி ப்ராப்பர் எக்ஸாம் இருக்குது டிஆர்பியும் அப்புறம் இந்த TNUSRB தான். அந்த தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீஸ் போர்டில் ரீசெண்டாக நடந்து முடிந்த அந்த இரண்டாம் நிலை போலீஸும்பாங்க இல்லையா, அவங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஆணையை வந்து இன்றைக்கி நம்மளுடைய சிஎம் கொடுத்துருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 3359 பேர். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டோட்டலாக இரண்டாம் நிலை காவலர்கள், சிறைத்துறை காவலர்கள் மற்றும் தீயணைப்பாளர்கள், இந்த மொத்த போஸ்டிங்காக சேர்த்து 3359 நபர்களுக்கு அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து நேற்று சிஎம் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ காவல்துறை, சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை, இந்த டிபார்ட்மெண்ட்டில் உள்ள வேக்கண்ட்டை ஃபில்லப் பண்ணுறதுக்காக தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக அவங்க வந்து கால்ஃபர் செய்யப்பட்டு இரண்டாம் நிலை காவலர் பணியிடத்துக்கு மட்டும் 2599 நபர்களும், அதில் பார்த்திங்கன்னா ஆண்கள் வந்து 1819 பேரும் பெண்கள் வந்து 780 பேரும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில். அடுத்து பிரிசன், அதில் பார்த்திங்கன்னா சிறைத்துறை காவலர்கள் பணியிடத்துக்கு 86 நபர்கள், அதில் ஆண்கள் 83 பேரும் பெண்கள் 3 பேரும். இதுபோக நம்மளுடைய தீயணைப்புத்துறை, அதில் பார்த்திங்கன்னா 674 நபர்களும் என மொத்தம் 3359 நபர்களுக்கான பணி நியமன ஆணைகளை நம்மளுடைய சிஎம் வந்து இன்றைக்கி காலையில் கொடுத்துருக்காங்க. அதில் எல்லாருக்கும் தர முடியாது இல்லைங்களா, அதனால் 1000 பேர்த்துக்கு மட்டும் அவர் வந்து கொடுத்துருக்காரு. மீதி உள்ள 2359 பேர்களுக்கு எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்காங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டோடைய சூப்பரண்ட் ஆஃப் போலீஸு அப்புறம் வந்து கமிஷனர் அவங்க வந்து கொடுப்பாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னு அறிக்கையை வந்து இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க டிசம்பர் 2 2ஆம் தேதியிலிருந்து திருச்சியில் உள்ள மாநில சீர்திருத்த நிர்வாக பயிற்சி நிறுவனத்திலும், இரண்டாம் நிலை காவலர்கள் 4/12லேருந்து தமிழ்நாட்டில் உள்ள 8 காவலர் பயிற்சி பள்ளிகளிலும் அடிப்படை பயிற்சி வகுப்புகள் தொடங்கப்படுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எங்கே அலாட்மெண்ட்டோ அங்கே போஸ்டிங் போட்டுருவாங்க. ஸோ காவல்துறை மூலமாக ஒரு 3000க்கு மேற்பட்ட பணியிடங்கள் வந்து எடுத்து ஃபில்லப் பண்ணுறாங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம், இவங்க யாரெல்லாம் எடுத்து இவங்க அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுடைய டீட்டெயில்டு ஹிஸ்ட்ரியை வெளியிட்டுருவாங்க. அவங்களுடைய பேர், அவங்களுடைய புகைப்படம், அவங்களுடைய பிறந்த தேதி, என்ன என்ன இதில் வராங்க, பிரிவில் வராங்க அப்படின்னு எல்லாமே அவங்க தெளிவாக வெளியிட்டுருவாங்க. இதில் ஒளிவு மறைவே இருக்காது. ஸோ அதே தான் டிஎன்பிஎஸ்சியும் ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ணுறாங்க, குரூப் 1லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் எல்லா குரூப் 1 மட்டும் இல்லை, குரூப் 4, குரூப் 2 அப்படின்னு எல்லா தேர்வுகளிலையும் யாரெல்லாம் APPOINTMENT ORDER வாங்குறாங்களோ அந்த APPOINTMENT ORDER கொடுத்த உடனே அவங்களுடைய டீட்டெயில்டு ஹிஸ்ட்ரியை வந்து அவங்க ஓப்பனாக வந்து பப்ளிஷ் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்பகத்தன்மை இன்னும் அதிகமாகும். இவங்க எப்படி ஃபாலோ பண்ணுறாங்களோ, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு ஆணையம் எப்படி ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சியும் ஃபாலோ பண்ணணுங்கிறது தான் ஒரு எல்லாருடைய ஒரு வேண்டுகோள். அதுதான். அதை ஃபாலோ பண்ணுவாங்களான்னு நம்ம குரூப் 1 ஃபாலோ பண்ணுறாங்க, இனி மற்றதுக்கு ஃபாலோ பண்ணால் நல்லா இருக்குங்கிறது தான் நம்மளுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அதாவது இந்த அரசாங்கம், திரு மு.க. ஸ்டாலின் ஐயா அவங்க தலைமையிலான அரசாங்கம் பதவியேற்றதிலிருந்து 19,000க்கு மேற்பட்ட இந்த காவல்துறையில் போஸ்டிங் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் மூலமாக மட்டும் 19,000க்கு மேற்பட்ட போஸ்டிங் வந்து நாங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னு ஒரு டேட்டா சொல்கிறாங்க. அது வந்து நேற்று, அதாவது 27 அன்னைக்கு நம்மளுடைய அவங்க வெளியிட்ட அறிக்கையில் போட்டிருக்காங்க. ஸோ 27/11 அவங்க வந்து APPOINTMENT ORDER issue பண்ணிட்டாங்க. இதுக்கு பிறகு அவங்க ட்ரைனிங்கு அப்புறம் ஜாயின் பண்ணுவாங்க. டிஎன்பிஎஸ்சி வாரியாக, எம்ஆர்பி வாரியாக, டிஆர்பி வாரியாக ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக எவ்வளோ பேர்த்த செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டையும் அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த யூனிஃபார்ம்டு சர்வீஸ் ஃபோர்ஸில் மட்டும் 19,000க்கு பேர் மேலுக நாங்கள் இந்த 4-3 ஆண்டுகளில் இப்போ போஸ்டிங் போட்டிருக்கோம்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் எந்த அப்டேட்னாலும் நான் ப்ராப்பராக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம். Thank you.